Hello guys, welcome back to our channel Knife Skills and Kitchen Thrills. கொஞ்சம் கூட கசப்பே இல்லாத பாவக்காய் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? இதுக்கு ஒரு மண் சட்டி வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சால் மட்டும் போதும், கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சிச்சுன்னா குழம்பு கசந்துரும். இதில் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு ருசியாக இருக்கும். அதனால் பொறுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் நான் கொஞ்சம் ஒரு மசாலா சேர்க்கலாம், ஒரு மசாலா மிக்ஸ் சேர்க்கலாம். என்ன அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் பூண்டு, இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. அந்த கரைச்ச தண்ணியில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் மிக்ஸியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம வெங்காயத்தில் சேர்த்துடலாம். வெங்காயத்தில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா இதில் நம்ம மசாலா பவுட்ரெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம குழம்புல சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். மசாலா பவுடரோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போகணும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி கல் உப்பு எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதாவது ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம குழம்புல லைட்டாக நுர கட்டி ஒரு கொதி வந்திருக்கு. இப்போ நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டு எடுக்கணும். தண்ணி சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த அளவு திக்னஸ் எனக்கு இருந்தால் போதும், அதனால் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நம்மளோட குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம பாவக்காய் சேர்க்கணும். இன்றைக்கி நான் பாவக்காய் வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரவுண்ட் ரவுண்டானா கொஞ்சம் தின்னாக மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துட்டு நடுவில் இருக்கும் பார்த்தீங்களா விதைகள் எல்லாம், அதெல்லாம் நீக்கிட்டு எண்ணெய் சேர்த்து உப்பு போட்டு ஒரு கடாயில் நல்லா வதக்கி எடுத்திருக்கேன். நம்ம பாவக்காய் வந்து பொறுமையாக எந்த அளவுக்கு வதக்கி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த பாவக்காயில் இருக்க கசப்புத்தன்மை வந்து போயிடும். அதனால் நீங்கள் பாவக்காய் குழம்பு செய்யும்போது பாவக்காவை வந்து பொறுமையாக நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கொதிக்கிற குழம்புல சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க விடலாம். இப்போ நம்ம குழம்பெல்லாம் கொதிக்க ஆரம்பித்து நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான பாவக்காய் குழம்பு ரெடி. நான் இந்த அளவுக்கு பாவக்காய் சேர்த்துருக்கேன், ஆனால் நம்மளோட குழம்பு கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. ட்ரஸ்ட் மீ, நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. அப்புறமா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங்.